பொள்ளாச்சியில் நடைபெற்ற பழங்கால கார்களின் அணிவகுப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பழைய கார்களுக்கு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என கார் பிரியர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
பழைய வாகனங்கள் குறித்து இளைய தலைமுறையினர் தெரிந்து கொள்ளும் வகையில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் பழமையான கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் 1928ஆம் ஆண்டு முதல் 1975ஆம் ஆண்டு வரை உள்ள காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கார்கள் இடம்பெற்றன. இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட ஜீப், லெபனன், மெர்சிடிஸ் பென்ஸ் உள்ளிட்ட கார்களும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன.
பழைய வாகனங்கள் எல்லாமே புதுப்பிச்சு நிறைய வாகனம் வந்து வீட்டில் நிறுத்தின வண்டியெலாம் இந்த வருஷம் வந்து ரெடி பண்ணி வந்திருக்குங்க. நிறைய வண்டி இப்போ இந்த வருஷம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வண்டியில் ஒவ்வொரு புதுமை இருக்குது. பழைய வண்டியிலே நிறைய புதுமை இருக்குங்க. ஒவ்வொரு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டியில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்பே இருக்காது. ஆனால் அது எல்லாம் மேடு ஏறுங்க. அது கூலிங் சிஸ்டம் வந்து தெர்மோசைஃபான் கூலிங் சிஸ்டம்ங்கிற மாதிரிலாம் இப்போத்தக்க ஆட்டோமொபைல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட தெரிய வாய்ப்பில்லை. அந்த மாதிரி வித்தியாசமான வண்டிங்க இருக்குங்க.
பழங்கால கார்களை பாதுகாப்பதற்காகவும் அதன் மகத்துவத்தை இளைய தலைமுறையினருக்கு தெரியப்படுத்துவதற்காகவும் ஏராளமான பணம் செலவு செய்ய வேண்டிய நிலையில் சாலை வரி என ஆண்டுக்கு 10,000 ரூபாய் தங்களிடம் வசூலிக்கப்படுவதாக பழங்கால கார்களின் உரிமையாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே பழைய கார்களுக்கு மற்ற மாநிலங்களைப் போல தமிழகத்திலும் வரி விலக்கு அளிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் வந்து 35 கார் வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுக்கிறேன். அதுக்கு வெட்டியாக டேக்ஸ் கட்டிகிட்டு இருக்கோம். அது டேக்ஸ் இல்லாமல் பண்ணணுங்க. ஏன்னா அதை வாங்கி 10 35 10 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணுறோம். அது வேஸ்ட்டு. இப்போ ரோட்டில் ஓட்டுறதும் இல்லை. நாங்கள் லாரியில் கொண்டு வந்து லாரியில் இறக்கி வண்டி கொண்டு வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்து வெட்டியாக டேக்ஸ் கட்டுறது கவர்மெண்ட்டுக்கு வந்து எங்களுக்கு ஒரு சகாயம் பண்ணணும்.
இதுபோன்ற பாரம்பரியமிக்க கார்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே வரலாற்று ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. Boopathi, News 7 Tamil, Pollachi.